Friends, welcome back to Swamys Kitchen. Today we're going to make rava gulab jamun and rava vada.
இன்றைக்கி வீடியோவில் ரவையை வச்சு ஒரு ஸ்வீட்டும் ஒரு காரமும் பண்ணியிருக்கேன். குலாப் ஜாமுனும் மெதுவடையும். நம்ம உளுந்து ஊறப்பட்டு அரைக்கணும்னு தேவையில்லை. ரவையை வச்சு உடனடியாக நம்ம பண்ணிடலாம். நான் முதல்ல குலாப் ஜாமுன் பண்ண போகிறேன். அதை எப்படி பண்ணிடலான்னு பார்த்துருவோம். அடுப்பில் கடாயை வச்சு காய்ச்சதும் ஒரு டீஸ்பூன் நெய் விட்டுருங்க. நெய் காய்ச்சதும் ஒரு சின்ன கப்புக்கு ஒரு கப்பு ரவை எடுத்திருக்கேன். பாருங்கள், எந்த கப்பில் நீங்கள் அளக்குறீங்களோ அதே கப்பில் தான் மீதி எல்லா ஜாமானுமாக அளந்து எடுக்கணும். இது நம்ம உப்புமா கிண்டுவோம் இல்லையா, அதே ரவை தான். பாருங்கள், இப்போ அதை போட்டு நல்லா வறுத்து விட்டுறணும். நம்ம கேசரிக்கெல்லாம் வறுத்து எடுப்போம் இல்லையா, அதே போல் தான் இதுக்கும் வறுத்து எடுக்கணும். பாருங்கள், நல்லா கட்டி இல்லாமல் நல்லா வறுத்து எடுத்துருங்க. ஒரு 2 இல்லைன்னா 3 நிமிஷம் நல்லா வறுத்துட்டு இல்லைன்னா நல்லா வாசனையாயிட்டு வரும். நல்ல மணல் போலேயும் இருக்கும். பாருங்கள், இப்போ இதை நல்ல வாசனை வந்து நல்ல மணல் போல் இருக்குது. இப்போ இதை அடுப்பை குறைச்சிருங்க. குறைச்சிட்டு நம்ம எந்த கப்பில் ரவை எடுத்தோமோ அதே கப்பில் 2.5 கப்பு பால் எடுத்திருக்கேன். அரை கப்பு தண்ணி எடுத்திருக்கேன். உங்களுக்கு 3 கப்பு பாலும் விட்டு செய்யலாம், இல்லை 2 கப்பு பால் 1 கப்பு தண்ணி விட்டு செய்யலாம். உங்கள் விருப்பம். நம்ம பால் அதிகமாக சேர்க்க சேர்க்க ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த ஸ்வீட்டு. இது குலாப் ஜாமுன் இல்லை, குலாப் ஜாமுனுக்கு பால் பவுட்ரு எல்லாமே சேர்ப்போம். இதுக்கு வேறு ஒன்றுமே சேர்க்கல, பாலும் ரவையும் தான். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன குழந்தைகளுக்கு நம்ம செய்து கொடுக்கலாம். பாருங்கள், இப்போ இதில் நல்லா இறுகி வந்த பிறகு ஒரு டேபிள் ஸ்பூன் சீனி சேர்த்துருங்க. சீனி சேர்க்கறதுனால இந்த குலாப் ஜாமுன் நம்ம அதிக நேரம் ஊற வைக்கணும்னு தேவையில்லை, சீக்கிரமாக ஊறி எடுத்துடலாம். உள்ளேயும் இனிப்பாக இருக்கும். இதில் ஒரு பிஞ்சு உப்பு சேர்த்து நல்லா கிளறி விட்டுருங்க. நம்ம சீனி சேர்க்கறதுனால இந்த குலாப் ஜாமுன் கொஞ்சம் நல்லா கலராட்டம் வரும். இப்போது நம்ம நல்லா கிளறியாச்சு. இப்போ இதை மூடி வச்சுருவோம். மூடி வச்சு கொஞ்சம் கைப்பொறுக்கும் சூடு வரட்டு, அது வரை இருக்கட்டு. நம்ம இப்போ வேறு ஒரு கடாயில் ஒரு 1.5 கப்பு தண்ணி விட்டுருக்கேன். பாருங்கள், அதில் ஒரு கப்பு நம்ம எந்த கப்பில் ரவை எடுத்தோமோ அதே கப்பில் தான் ஒரு கப்பு நான் சீனி எடுத்திருக்கேன். நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவு கூட 1/4 கப்பு வரை போடலாம். பாருங்கள், நல்லா கரைஞ்சி நல்லா கொதித்து வரணும். நல்லா கொதிக்கட்டு. இப்போ நம்ம ஒரு பிஞ்ச் குங்குமப்பூ நான் என்கிட்ட இருந்து அதனால் போடுவேன். இது ஆப்ஷனல் தான். நல்ல வாசனையாக இருக்கும் இது போட்டால். இல்லைன்னா விட்டுருங்க. நம்ம ஏலக்காய் பொடி கூட கொஞ்சம் போட்டுக்கலாம். இதில் நான் 2 பிஞ்சு ஏலக்காய் பொடியும் போடுவேன். பாருங்கள், நல்லா கொதித்து நுரைச்சி வரணும். அவ்வளோதான். நம்ம எந்த பாக்குப்பதமும் வேண்டாம். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இப்படி இருக்கட்டு. அடுப்பில் நம்ம போடுற நேரத்தில் கொஞ்சம் சூடுபடுத்திக்கிடணும். இப்போ பாருங்கள், ரவை வந்து கைப்பொறுக்கும் சூடில் வந்துடுச்சு. நம்ம கிளறி வச்ச ரவை. இப்போ கையில் கொஞ்சமாக நெய் தொட்டுக்கிட்டு ஒரு 1/4 டீஸ்பூன் நெய்யை கையில் வச்சுக்கிடுங்க. வச்சு வச்சு இப்படி பிசைஞ்சு எடுத்துருங்க. ஒரு டீஸ்பூன் வரை சேர்க்கலாம். நம்ம ஏற்கனவே ஒரு டீஸ்பூன் தான் நெய் சேர்த்துருக்கோம். இன்னும் ஒரு டீஸ்பூன் நெய் சேர்க்கலாம். இப்படி கொஞ்சம் நெய்யை கையில் தொட்டு தொட்டு இப்படி நீங்கள் பிசைஞ்சு எடுங்க. ஒரு 2-3 நிமிஷம் நல்லா அடித்து பிசைங்க. அப்படின்னா தான் நல்லா சாஃப்டாக வரும்.
பஞ்சு போல் இருக்கும் இந்த குலாப் ஜாமுன். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இப்போ இதை நம்ம என்ன செய்யணும், சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி எடுத்துருவோம். கையில் கொஞ்சம் எண்ணெய் தொட்டுடுங்க. உங்களுக்கு எவ்வளோ பெருசாக வேணுமோ அவ்வளோ பெருசாக உருட்டிடுங்க. நீள சைஸில் உருட்டலாம், வடை மாதிரி தட்டி போட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ நான் உருண்டையாட்டம் உருட்டேன், வடை மாதிரியும் தட்டி வச்சுருப்பேன். பாருங்கள், குழந்தைகளுக்கு எது பிடிக்குமோ அது மாதிரி செய்து கொடுங்க. வெடிப்பு இல்லாமல் நம்ம உருட்டி எடுக்கணும். அதுக்கு நீட்டு ரொம்பவும் அழுத்தி எடுக்க வேண்டாம். பாருங்கள், இப்படி வெடிப்பு இல்லாமல் இருக்கணும். நம்ம ரவையெல்லாம் நல்லா பிசைஞ்சதுனால நல்லா வெடிப்பு இல்லாமல் வரும். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இதே போல் இப்போ நம்ம எல்லாமே செய்திடலாம். நான் எல்லாம் செய்தாச்சு. இப்போ நம்ம அடுப்பில் எண்ணெயை காய வச்சிடணும். எண்ணெய் அதிகமாக காயக்கூடாது. நம்ம போட்ட உடனே அப்படி மேலே எலும்பியெல்லாம் வரக்கூடாது, இப்படியே இருக்கணும். இப்படியே நம்ம எல்லாம் ஒவ்வொன்றா போட்டுருங்க. பாருங்கள், கொஞ்சம் நேரத்துலேயே அடியில் ஏதாவது பிடிச்சிருந்தால் கொஞ்சம் தள்ளி விட்டுடுங்க. இல்லைன்னா அந்த இடத்துல நிறம் மாறி இருக்கும். இப்படியே மெல்ல தட்டி தட்டி விடுங்க, உடஞ்சிடக்கூடாது. நல்லா செவந்து வரணும். பாருங்கள், இப்படி செவந்து வந்த உடனே எடுத்துடலாம். எடுத்துட்டு நம்ம சீனிப்பாகு இப்போ கொஞ்சம் லேசாக நல்லா சூடாக இருக்கணும். லேசாக பபிள்ஸ் வர்றது போல் அடுப்பில் வச்சு லேசாக சூடு பண்ணிக்கிடுங்க. பாருங்கள் இப்படி இருக்கணும். அப்படின்னா தான் நல்லா சீக்கிரமாக ஊறி வரும். பாருங்கள், இப்படியும் தட்டி போட்டுடலாம். சின்ன சின்ன பேடா மாதிரி நம்ம தட்டி போட்டுடலாம். உங்களுக்கு எது விருப்பமோ அதை மாதிரி தட்டி போடுங்க. பாருங்கள், இதுவும் நல்லா பொரிஞ்சு வரட்டு. திருப்பி திருப்பி போட்டுவிடுங்க. அப்படின்னா தான் ரெண்டு வரைக்கும் ஒன்று போல் வரும். பாருங்கள், அது இருந்து ஊறிக்கிட்டு இருக்கட்டு. உங்களுக்கு இதோட கொஞ்சம் கலராக சிவப்பாக வேணும்னா அதையும் எடுக்கலாம். ஆனால் கொஞ்சம் சீனிப்பாகில் ஊறுறதுக்கு கொஞ்சம் நேரம் எடுக்கும். பாருங்கள், நல்லா இன்னும் கொஞ்சம் சிவந்து வரட்டு. பாருங்கள், இப்படி இருந்தால் போதும். பாருங்கள், இதையும் அது கூட போட்டுடலாம். இனிமேல் அடுத்தது போடச்சுமே இதெல்லாம் எடுத்துடணும். இதை எடுத்துகிட்டு நம்ம அடுத்தது போட்டுடலாம். பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது, ஒரு வெடிப்பு இல்லாமல் இருக்குது. இப்போ எல்லாமே பொரித்து எடுத்துடலாம். இப்போ நம்ம வடைக்கி போடலாம். இப்போ நான் 2 கப்பு தண்ணி விட்டுருக்கேன். அரை டீஸ்பூன் உப்பு. இந்த ரவா வடைக்கு அதிகமாக உப்பு தேவைப்படாது, அதனால் அரை டீஸ்பூன் போட்டால் போதும். ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி போட்டிருக்கேன். பச்சை மிளகாய் 2, கருவேப்பிலை, கொத்தமல்லி கீரை எல்லாம் அதிலேயே போட்டுருங்க. பாருங்கள், நல்லா கொதிச்சு வரட்டு.
இப்போ இதில் ஜீரகம் அரை டீஸ்பூன் ஜீரகம், அரை டீஸ்பூன் நல்ல மிளகு பொடிச்சது. இப்போ நல்லா கொதித்து வந்தோடனே அடுப்பை நல்லா குறைச்சிக்கிட்டு நம்ம 1 கப்பு ரவை எடுத்திருக்கேன். எந்த கப்பில் ரவை எடுத்தோமோ அதே கப்பில் தான் 2 கப்பு தண்ணி. பாருங்கள், இப்போ நல்லா கிளறி விடுங்க. நல்லா வாசனையாக இருக்கும். நம்ம மல்லிக்கீரை எல்லாம் போட்டிருக்கோம் இல்லையா, அதனால நல்லா வாசனையாக இருக்கும். உங்களுக்கு இஞ்சி வேணுன்னா இதிலே போட்டுருங்க. இஞ்சி பெருங்காயத்தூள் எல்லாமே இதில் போட்டுடலாம். இப்போ இதை மூடி வச்சுருங்க. கொஞ்சம் நல்லா வேகட்டு அப்படியே இருந்து நல்லா வெந்துடும். பாருங்கள், கொஞ்சம் இறுக்கியும் வரும். இப்போ இதை ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுருங்க. அப்படின்னா தான் சீக்கிரம் ஆறும். பாருங்கள், இப்போ இதில் இஞ்சி பெருங்காயத்தூள் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. ஒரு அரை டீஸ்பூன் எண்ணெய் போதும், ரொம்ப வேண்டாம். விடாமல் இருந்தாலும் நல்லா தான் இருக்கும். இது கொஞ்சம் கிறிஸ்பியாக வரும். பாருங்கள், இப்போ கையில் எண்ணெயை தொட்டுக்கிட்டு நம்ம வடையாட்டு தட்டிடலாம். பாருங்கள், இப்படி நம்ம உளுந்து வடைக்கு எப்படி பண்ணுவோம் அதே போல் பண்ணி எடுத்துருங்க. தூரம் போட்டு விட்ருங்க. இப்படியே நம்ம எல்லாம் எடுத்துடலாம். பாருங்க, இப்போ எண்ணெய் நல்லா காயிட்டு காஞ்ச உடனே அடுப்பை மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிக்கிட்டு நீங்கள் போடுங்க. பாருங்கள், ஏன்னா உள்ளே வேகாமல் இருக்கும். ரெண்டு பக்கமும் திருப்பி திருப்பி போட்டு வேக வச்சு எடுங்க. பாருங்கள், இன்னும் கொஞ்சம் நல்லா வேகட்டு மீடியம் ஃப்ளேமில் மெதுவாக வேக வச்சு எடுங்க. அப்படின்னா தான் உள்ளேயும் நல்லா வெந்து வரும். பாருங்க, நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இதே போல் எல்லாமே செய்து எடுத்துடலாம். வடை கம கம வாசனையாக இருக்குது வடை. பாருங்கள், குலாப் ஜாமுன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா உரி வந்திருக்கு. பாருங்கள், நல்லா சாஃப்டாக இருக்கும், நல்லா ஜூஸியாட்டு இருக்கும். நைட் முழுக்கம் நீங்கள் ஊற வச்சிருந்தாலும் நல்லா உரி வந்துடும். இது நான் இந்த வடை பொரிக்கிறது டைமில் தான் போட்டிருக்கேன். பாருங்கள், வடையும் எப்படி இருக்குது, மேலே எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது. எண்ணெய் அதிகமாக குடிக்கவே இல்லை. பாருங்கள், நல்லா மேலே கிறிஸ்பியாக இருக்குது. இதே போல் நீங்களும் செய்து பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank.